ஸோ இப்போ வந்து பிஆர் ரேங்க் தான் புஷ் பண்ண போகிறோம். ஸோ எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதில் என்னடா என்ஜாய் இருக்குன்னு கேட்டிங்கன்னா டீம் கோடு தான் ஸோ கொடுக்கப்படும். ஸோ அதனால் எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு தரப்படும். என்னது டைமண்ட் ஸோ கிவ் எல்லாமே தரப்படும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டீம் கோடுக்கு ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணாதான் ஸோ டீம் கோடு கொடுக்க முடியும்.
Free Fire India is set in a
அதனால் பண்ணி விட்ருங்கப்பா.
It's showtime.
என்னடா இது மண்டே என்னடா இருக்கு. ஸோ இட்டாச்சிக்கு வச்சுக்கிறான். ஸோ இதில் என்ன தெரிஞ்சு இவனுக்கு ஓசியில் தான் இட்டாச்சி பண்டல் கொடுத்துருப்பானுங்க. ஃப்ரீ ஸ்பின்லேயே இந்த நாய்க்கு கொடுத்துட்டுக்கிறானுங்க. மண்டியில் ஒரு புல்லட்டை சரி விடு, அவன் கூடிய மட்டும் சொல்லுவானா ஃபஸ்ட்டு. டேய் இந்த பாரா ஓல்டு எமோட்ரா, என் ஓல்டு பூவா ஓல்டு பூவா ஓல்டு பூவா கம்மி. என் பேர் என்னங்க பையரா? அதான் இவன் எங்க இவனுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருப்பானுங்க. சைலண்டாக நின்றுருந்தான். ஸோ அவனை போய் சீண்டி விட்டேன்.
Showtime.
Battle Royale.
so ரெண்டு பேர் என்னங்க பறந்து வரும். யார் யார் என் டீம்மேட்டில் யார் அது? நான் உங்களுக்கு நான் இந்த சைடு வந்துட்டேங்க, நான் அந்த சைடு வரும்னு பார்த்தேன். தேவான். ஸோ அவர் பேர், அவர் தான் ஃபஸ்ட்டு இருக்கார். ஸோ நேம் நல்லா இருக்கு. நேம் சைடில் அந்த ஏதோ ஒரு இது செடி மாரி இருக்கு, அது செடியாக இருந்தால் மறக்காம ஒரு கமெண்ட்டை தெரிவிச்சு விட்ருங்க. ஸோ அதுவும் நல்லா இருக்கு. ஸோ என்னங்க நம்ம இதில் இறங்குனா பொட்டலம் கட்டி விட்ருவானுங்களே, மண்டையை கையில் கொடுத்துருவானுங்களே. ஸோ எனிமி கொச்ச கொச்சன்னு இறங்குறானுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், போவோம். ஏன்னா நம்மளும் நம்ம டீம்மேட் கூட தானே இறங்குறோம். தனியாக இறங்குனா தான் பயம். ஸோ டீம்மேட் கூட இறங்குனா பயம் தான். ஆனால் டீம்மேட்டை விட்டுட்டு ஓடி போனாலும் ரொம்ப பயமா. ஏங்க ஒரு ஒரு ஆஃப்லைன் இது யாரும் அடிக்கல, இப்போ என்ன அடிப்பானுங்க பாருங்க. என்னங்க சவுண்டு ஒரு மாதிரியா கேட்குது. எங்க காய்ஸ் சவுண்டு ஒரு மாதிரியா கேட்குது.
Got a gun. Head there.
Enemy இங்க எந்த ஒரு டீம்மேட் பொண்ணு போயிட்டா தெரில. So come on guys, like பண்ணாம பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இங்கே ஒரு பொண்ணு இருந்தா, அவ பொண்ணு இல்லை பையனா மாட்டான்.
Help me.
ஏங்க இந்த கன்னு புல்லட் சவுண்டு மாட்டிட்டானுங்களா? ஒரு மாதிரியா கேக்குது. அதுதான் புல்லட் காலி, புல்லட் காலி, புல்லட் காலி, புல்லட் காலி. ஏய் கொய்யா புல்லட் காலின்ற என்னத்துல அடிக்கிற நீ?
Help me. Help me.
ஏங்க அவன் புல்லட் காலி ஆயிட்ட அப்புறம் அடிக்கிறாங்க. என்னங்க அவனுங்க, அவன் என்னங்க விளையாடுறான்? சும்மா ரூல்ஸ்லாம் தெரியாம விளையாடிக்கிறாங்க அவங்க. பாட்டு மாரி வந்துட்டான், புல்லட் காலி ஆயிட்ட அப்புறம் வந்து அடிக்கிறாங்க. அவன் என்னங்க என் கையில புல்லட்டே இல்லைங்க, நான் எப்படிங்க அடிக்க முடியும்?
தம் பெரிய இத்தனைங்க எம்பி வாட்டி எடுத்துன்னு வரான். நான் மினி யூஸ் எடுத்து அடிக்கிறேன். எப்படிங்க அடிக்க முடியும்? பாட்டு மாரி வரான் எகிரின்னு. பாட்டு பையன் அடிச்சிட்டான் விடுங்க. இப்போ அவனை முடிக்க போறேன் நான். இப்போ இறங்கி இறங்கி இவன் ஒரு பாட்ரா, இவன் இறக்கி விடுறானா என்னங்க பண்ணிக்கிறான் இவன்? டேய் இவனுங்களாம் அறிவு இருக்கா? ஏங்க இவனெல்லாம் செத்துருவாங்க இப்பயே பாருங்களேன். இவன் இப்பயே செத்துருவான் இவன். டேய் போய் ரிவைவ் பண்றா. ஆஹா இவனுங்க வேற இப்படி பண்றானுங்களே. நான் ரிவைவ் பண்ணிட்டான். டேய் செத்துருடா டேய். ஏங்க அவன் செத்துட்டா ரிவைவே பண்ணக்கூடாது. அப்படியே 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 விட்டுணும் அவனை, அப்படியே விட்டுணும் அவனை அப்படியே. இப்போ வேற இங்க இறங்குது. இந்த இடத்துல கன்னும் கிடைக்காது, ஒரு மண்ணும் கிடைக்காது. எப்படிங்க இறங்கி அடிக்க முடியும்? இந்த இடத்துல ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து இப்போ அடிச்சுட்டு போயிடுவான். என்னங்க இது கதையா இருக்கே? எங்க இருக்கான் எனிமி? இப்போ பாருங்க, இங்க எவனா ஒருத்தன் இருப்பான், வந்து இப்போ முடிச்சுட்டு போயின்னே இருப்பான் பாருங்களா. இப்போ இந்த இடத்துல ஒருத்தன் இருப்பான். இல்லை எவனும் இல்லையே, அதிசயமா இருக்கு. இருங்க, வெக்டர் இருக்கும்போது எவனும் இல்லை. ஸோ வெக்டர் தான் எடுப்பானுங்க ஃபர்ஸ்ட் அந்த நாய்ங்க. ஸோ எவனா இருக்கானா பார்ப்போம். ஸோ இந்த என்ன இருக்கு? எஸ்கேஎஸ் என்னங்க, எனக்கு எம்பி பாட்டி கிடைக்காது, மற்றவனுக்கு தான் கிடைக்காது. எப்படிங்க அது? எப்படி கரீனா அந்த சொல்லி வச்சு எதனா செய்யறானா? நான் எம்பி பாட்டி எம்டனு தேடும்போது கொடுக்க மாட்டான். தற்கூரிங்களா கரீனா? டேய் எங்க எம்பி பாட்டி இந்த எம்டனு இதை தவிர மீதி எந்த கன்று வேணா தருவானுங்க. Double barrel. So இதெல்லாம் தவிர மீதி எல்லாத்தையும் தருவானுங்க. இப்போ அங்கே ஒரு எனிமி இருப்பானா, நான் போவேன், அடிக்க போவேன். ஆனால் நான் தான் விட்டான். பார்க்குறீங்களா? ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இந்த கேரக்டர் என்னத்துக்கு இது? ஒரு கில்லு தான் அடிச்சு, அதுவும் ஆஃப்லைனுங்க. Hi bro, hi bro. பாருங்க.
Double take.
So revive பண்ணணும், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
Thanks.
Enemy யாரும் எங்கே வரான்னு தெரியலையே. ஏய் டீமே முடிஞ்சிச்சுங்க. ஏங்க என்னங்க டீம் இவனுங்க பாட்டு பசங்க. ஏங்க எங்க இருந்துங்க வரேன்? எனக்குன்னே வரானுங்களா? இல்லை மைனஸ் ஆயிடும் பத்து நாள் வேலை மைனஸ் ஆகல. மைனஸ் ஆயிடுச்சுன்னா அவனுங்களை கழுவி கழுவி ஊற்றிருப்பேன். வந்துடுறானுங்க எனக்குன்னே டீமெட்டு வந்துடுறானுங்க பாட்டு மாரி. கமன் கை. ஸோ இவன் வாரம் இவன் வாரம் வந்துடுறான். ஆனால் அவனா எங்கன்னா மைனஸ் ஆக்கிறதுக்குன்னா வரான் அந்த ரத்னா பையன், வேறு எதுக்குமே வர மாட்டான். ஸோ நீங்கள் வரீங்களா மைனஸ் ஆக்கிறதுக்கு? எனக்கு எல்லோ ஃப்ளாஷ்னு இவன் அதுக்கு மேலே மைனஸ் ஆக்குவான். இவனுங்களாம் என்னத்துக்கு தான் வரானுங்கன்னு தெரியல. சும்மாவே வந்து மைனஸ் ஆகிட்டு தான் போவானுங்க. வந்து பாருங்களா நீங்களே.
Hello hello,
my my ஏதோ வந்து டார்க் ப்ரோ ஏதோ சொல்லிங்கிறான். இவனை வெளியே போகிற ப்ரோ
कस्टम खेलेगा? Hello hello.
Custom கிள. ஏங்க நான் இருக்கிற வெளியில கஸ்டமர் கிரியேட் பண்ண சொல்றாங்க ரூம் ஆச்சு.
Criminal gaming bro, hi bro, hi bro,
Free Fire India is set in a
come on guys. So எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
It's showtime.
So இப்போ வந்து இப்போ எவனா ஒருத்தவனை டார்கெட் வச்சுட்டு அடிக்க போகிறோம். இப்போ கன்ஃபார்ம் இப்போ பத்து கிலோ அடிப்பேன். ஸோ போன மேட்ச்லாம் ஸோ தோத்துன்னு மாட்டேன், கண்டிப்பாக அடிப்பேன் இந்த மேட்ச். ஸோ கவலையே படாதீங்க, கண்டிப்பாக பத்து கிலோ அடிப்பேன். எவனா டார்கெட் வைக்கணுமே, இவனை டார்கெட்டுங்க, இவன் தாங்க இப்போ டார்கெட். இவனை வச்சு அடிச்சு எமோட்டோ போடணும், இவனை முடிச்சு விடணும். இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஸோ லைக்கை மட்டும் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இருங்க, அவனை பிடிச்சி எமோட்டோ போடுறாங்க, இருங்க. இப்போ எங்கே இறங்குறது? நான் எனக்கு வரக்கூடிய இந்த ரத்னா பையன் இருக்கானே, அவன் இருக்கிறது ஒன்று இருக்கா இல்லாத ஒன்று. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் இருக்கானே, தேர்ட் நம்பர் அவன் ஆளே கிடையாதுன்னே நினச்சிக்கணும் நம்ம. அப்படிதான் தேர்ட் நம்பர் இந்த எல்லோ ஃபிளாஷ் அவன் ஆளே இல்லை. ஸோ இவன் யாருன்னு தெரில. ஸோ ஆர்கே யாருன்னே தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பீக்கில் வேறு இறங்குறேன். இந்த ஸ்குவாடை நம்பி என் இந்த என் டீம்மேட்டு மட்டும்தான் இப்படி இருப்பானுங்களே, எப்படி அவுட் ஆவானுங்களே தெரியாது. அருமையான டீம்மேட் என்கிட்ட மட்டும்தான் இருப்பானுங்க. ஆனால் பாருங்களேன், இவனுங்களாம் இவனுங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
Heads up! Enemy dropping.
இறங்கிட்டானுங்களா? நான் ஃபேல்கோ பெட்டி வச்சு இறங்கினாலும் ஒன்றும் சீக்கிரமா இறங்காது. என்னடா டேய் கேம் இது?
Got a gun!
அண்டா இருங்க இருங்க, கன்னு இது போட்டுக்கிறேன் பாருங்களா. இப்போ அவன் மட்டும் இந்த எம்டனி எம்டனி எங்கன்னா கொடுக்குறானுங்களா பாருங்களா. ஸோ ரெண்டு இந்த என்னத்துற இந்த கன்னுலாம் மேகெல்லாம் என்னத்துக்கிட எனக்கு. சரி இருங்க, மேக் ஆச்சு இருக்கட்டும், வச்சு அடிக்கிறேன், மேக் வச்சு அடிக்கிறேன். இங்கே வேறு எனிமி இருக்கு. ஓசிக்கிட்ட எடுத்துருவான் பாருங்களா. ஏய் ஏய் ஏங்க என்னங்க இவன், ஏங்க பின்னாடி இருந்து முன்னாடி இருந்து அடிக்கிறானுங்க. மாத்து கட்டல அடிச்சா எப்படிங்க? அட போங்க, நான் கேம் டெலிட் பண்ணிட்டு போறேன். இங்க பாருங்களா, இங்க இங்க இவன் என்னங்க தேவையில்லாம வரான் இவன். நான் அவனை கில் எடுக்க வந்தேங்க, தேவையில்லாம அவன் வந்து அடிக்கிறாங்க. என்னங்க அவன் அவன் அவனை வெளியே கேம் விட்டு வெளியே தூக்க சொல்லுங்க அவனை ஃபர்ஸ்ட். இவன் வேற, இவன் எல்லோ பிளாஸ் நான் தான் சொன்னேன், சும்மாவே இருக்க மாட்டான், ரிவையும் பண்ண மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்.
Not safe! Don't come here!
token இருக்கிறதும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு. இவன் இவன் என்னடா இவன் இவனே ஓகே போல ரிவைவ் பண்ண போனான்.
Help me!
இவன் என்ன டேய் டேய் திரும்ப திரும்ப இந்த ஸ்கேட் போர்டு வேணாடா வேணாடா, அவன் அவுட்ரா, இப்போ மைனஸ் ஆக போகுதுடா, போடா எகுறா எகுறா எகுறா, டேய் ரிவைவ் பண்றா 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 சீக்கிரம் பண்றா பண்றா டேய் டேய் பண்றா, பண்ணிட்டான் பண்ணிட்டான் பண்ணிட்டான், கவலை இல்லை. இப்போ பாருங்க இப்போ பாருங்க, இறங்கி அடிக்கிறத மட்டும் பாருங்க. டேமேஜ் எவ்வளோ? எழுபத்தி நாலு டேமேஜ். ஸோ இது வந்து தோல்வியின் முதல் படி வெற்றியா வச்சுக்கிறேன் நான். இப்போ இங்கே இறங்குவோமா? வா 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 செல்லம் வா செல்லம் வா செல்லம். இங்கே எவனுமே இல்லை, நம்ம தான் ராஜா. இங்கே இடத்துக்கே நம்ம தான் ராஜா, கவலையே படாதீங்க. யாருமில்லா காட்டுக்குள்ள நான் தான்டா ராஜா. அது எங்க அந்த பாட்டு வரல, ஒன்றும் வரல. சரி ரைட், எனிமி யார் இங்கே இருக்கானே, இது இதை ஓப்பன் பண்ணுவோம். அவ்வளோதான், ஷார்ட் கன்னு முடிஞ்சு. பூயா கன்ஃபார்ம். அடிப்போமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அடிப்போம் பூயாவை. ஃபஸ்ட்டு இவனுங்களை ரிவைவ் பண்ணணும். ஸோ அதுக்கு ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு ரிவைவ் பண்ணுறோம். ஸோ எனிமி வேற சுற்றி முற்றி இருக்காங்க, இல்லைன்னா வச்சுக்கோ சூற. ஸோ இப்போ வந்து போயிட்டு ரிவைவ் பண்ணுறது தான் எய்மே எய்மே. ஏங்க இவங்க வேறு சைடில் வேற வராங்க. ஸோ நானும் எனக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ என்னை அடிச்சானா நான் அவனை என்ன சொல்லுவேன் சொல்லுங்க. இப்போ அந்த இடத்துல வேற ரிவைவ் பண்ணிட்டு முடிஞ்சா இருக்கு இருக்கு. ஸோ போயிட்டு ரிவையை ஃபஸ்ட்டு பண்ணுவோம். ஸோ சீக்கிரம் பண்ணுவோம். இப்படி ஜம்ப் பண்ணி போனால் ஸ்பீடாக போகுது. என்ன இப்போ பாருங்க, இந்த ஸ்பீடு கேரக்டர் போடுற ஸ்லோவாக போகிறான் பாருங்க. லவடி கபால் டே கரீனா, நீ என்னடா பண்ணி வச்சுக்கிற இந்த கேமை?
Capturing the revival point.
So first இங்கே ஒரு வாழை போட்டுக்கிறேன் இருங்க. இங்கே வேற எனிமி வந்துடுவானுங்க போலையா. இதோ வந்துட்டானே வந்துட்டானே லவ் வந்துட்டானே. என்கிட்ட வேற ஒன்றும் இல்லையே. ஏய் இது ஒன்றும் போக சொல்ல மாட்டேதுங்க. அங்கே மெடி சுத்துறான், என்கிட்ட மெடிக்கிட்டே இல்லை. முடிச்சிட்டேன்டா, முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். கவலையே படாதீங்க. Tamil Nadu pro player gaming name கேட்டிங்கன்னா பூவா கேமிங் தான் சொல்லுவாங்க. அப்படி நான் மட்டும் தான் சொல்லுவேன். ரைட்டு, ஒரு மெடிட்டை மட்டும் சுற்றுவோம், மெடிட்டை சுற்றுவோம். எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. ஸோ லைக் எப்படி ப்ரோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு கமாண்ட் பண்ணுங்கள். கமாண்ட் எதுனா பிளாக் ஆயிடுச்சானா கதுன்னு தெரியல. சரி ரைட்டு விடுங்க. இப்போ எனிமி எங்கே இருக்கான்? என்ன டபுள் வரல, டபுள் வரல் புல்லட் இருக்காது. எனிமி இங்கே வேறு இருக்கானே, மேலே ஐக்கான் காட்டுது, யார் மேலே காட்டுதுன்னு தெரியல. ஸோ அது இருக்கானுங்க, இங்கே இருக்காங்க. இப்போ நான் இப்போ வெளியே போனேன்னா பறந்து பந்து வந்து அடி வாங்குறாங்க அவன்கிட்ட.
Double takedown.
Resources here. Help me! Help me!
ஏங்க என் மேக்ஸ் அவன் எடுத்துன்னு வந்து அழுத்துறாங்க. என்னங்க இது ரூல்ஸு ரூல்ஸு? ஐயோ ஏங்க மேக்ஸ் அவன்லாம் எடுத்துன்னு வராங்க. அவன் சம்மந்தமே நம்ம கண்ணு. நீங்கள் பாருங்களேன், மேக்ஸ் அவன் வச்சுக்கின்னு
Help me!
இந்த ஸ்கேட் போர்டில் வர பறந்து பறந்து வரான், சும்மாவே இருக்க மாட்டான். ஸோ யூஎம்பியில் நான் ஒரு அடி தான் அடிச்சிடறேன், அவன் இத்தனை முடிஞ்சுச்சு. இப்போ இவன் கதை முடிஞ்சுச்சு. பதினேழு மைனஸ். நான் சொல்லலை, இவனுங்கெல்லாம் டீமாக கூட்டம் போனேன்னா வச்சுங்க. என்எஸ் நான் செருப்பெல்லாம் அடிச்சேன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது போல். மைனஸ் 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 ஆகுதுங்க. ப்ளஸ் ஆகணும் பார்த்தேன், மைனஸ் ஆகுது. இவனுங்க இவனுங்களை கூட்டணும் ஒன்றும் பண்ண முடியாது மக்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த டீம் அப்படியே எழுதி வச்சுக்கலாம், தற்கொலை டீம் அப்படி, தற்கொலை டீம். ஸோ இது தப்பாக கேட்டுச்சுன்னா வச்சுருங்க. சரி தற்கொலை டீம்னு விட்டுலாம். ஸோ என்ன நானுங்க இவனுங்க டீமு. ஐயோ ஸோ அடப்போங்க அவங்க டீமு நீங்களேன்றீங்களா? இவங்க என் டீமை கூப்பிட்றேன் பாருங்க, ஒருத்தனும் வர மாட்டான். ஸோ எவன் எவன் வரானோ அவனை பிடிச்சி போட்டு இது ஒரு டீமாக உருவாக்கிட்டு ஸோ இதாண்டா டீமு அப்படின்றோம் நாங்கள். ஸோ இப்போ வந்து இன்னும் ஒருத்தன் வந்தால் போதும். இன்னும் ஒருத்தன் ராயல் கிங்கா அது யாருன்னு தெரியல, ஜிராயா டில்லின்னு ஒருத்தன் இருக்கான். ஸோ எல்லோரும் இன்வைட் பண்ணுவோம். போட்டு இன்வைட் பண்ண ஒருத்தனும் வரலையே. ஆ டெல்லி எட்டு ஓகே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. So come on guys. So ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
India is set in a virtual world.
ஏங்க போன வாட்டி ஒருத்தவன் டார்கெட் வச்சோம். ஸோ இந்த வாட்டி இந்த சாஸ்கே பையனே Target மாட்டிக்கிறான்.
It's showtime.
ஸோ நான் ஒரு நருட்டோ ஏங்க இவன் என்னங்க இந்த படிப்பா ஆஃபீஸ் இப்பெல்லாம் இவனை கண்டுக்கிட்டே இல்லை. ஸோ இந்த மினாட்டோ மினாட்டோ சசுகே மினாட்டோ சசுகே இவனுங்க ரெண்டு பேரும் கொளுத்து விடணும். இவனுங்க ரெண்டு பேர் கையில மாட்டினானுங்கன்னா செத்துட்டானுங்க. இப்ப பீக்கு தான் இறங்க போறேன் நானு.
Battle Royale. Battle in style.
யார் யாரு? மினாட்டோ சசுகே, மினாட்டோ சசுகே ரெண்டு பேர் மாட்டினானுங்கன்னா முடிஞ்சு அவனுக்கு கதை. மினாட்டோ சசுகே மாட்டினானுங்கன்னா சோலி முடிஞ்சு மக்களே. ஸோ அவனுங்களை பார்த்து வச்சுட்டு முடிச்சு விடுறது தான் அவனுங்களை. ஏங்க அந்த பாண்டா வேற அங்க இருக்கு, பனிக்கரடி. அது பாண்டான்னு சொன்னீங்கன்னா என்ன செருப்பால் அடிப்பீங்க நீங்க. ரைட்டு விடுங்க. பனிக்கரடி வேற அங்க இருக்கு. ஸோ இப்போ அந்த மினாட்டா பையனும் சசுகே பையனும் பிடிச்சி நடிக்கிறோம். சரி ரைட்டு விடுங்க. நருட்டோ வந்து நான் தான். எனிமி எங்க இருக்கான்? இங்கே தான் இருக்கான்.
Got a gun!
Got a gun. Got a gun.
Bullet எடுக்கிறான் டெல்லி.
Enemy nearby detected.
Enemy வேற இருக்கானா? என்னடா இது, என்னடா இது, என்னடா இது, என்னடா இது, என்னடா ஷார்ட் என்ன? ஏங்க எனக்கு மட்டும் இல்லை, பார்த்துங்க நல்லா. என் டீம் என் என் team and enemy. So team number இங்கே போனால் இங்கே ஒரு எனிமியா, அங்கே போனால் அங்கே ஒரு எனிமியா. இப்போ நான் யார் அடிக்கிறது சொல்லுங்களா? நீங்களே சொல்லுங்க. என்ன வேற என்னையே வந்து அடிக்கிறான். என்னையே என்னையே அடிக்கிறான். என்னையே வேற அடிக்கிறான். ஏய் மே மே மிஸ் ஏங்க ஏன் மிஸ் ஆகுதுங்க? போடு சந்தோஷம். வாடா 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 வாடா. ரிவை பண்றா செல்லக்குட்டி செல்லக்குட்டி வாடா வாடா வாடா. சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா. நீ எவனா ஒருத்தன் ரிவை பண்ணுங்களா பண்ணுங்களா. தங்கம் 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 தங்கம்.
Thanks.
பண்ணிட்டானுங்க பண்ணிட்டானுங்க. ஒரு மெடிக்கிட்டு ஒரு மெடிக்கிட்டு மெடி சுத்த விட மாட்டானுங்க, சுத்த விட மாட்டானுங்க, சுத்த விட மாட்டானுங்க. வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க. எங்க வரானுங்கன்னு தெரியலையே. உள்ள உள் சைடா உள் சைடா. சந்தோஷ் ஒரு நாக்கு போடு. சந்தோஷ் தான். சந்தோஷ் கூட்டும் போவே தான் இங்க அடிக்கிறானுங்க போல. சந்தோஷ் ஒரு ப்ரோ பிளேயரா ரைட்ரா.
Thanks.
இருங்க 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 இருங்க. ஸோ டெல்லி வேற. ஓஹோ ரிவைவ் பண்ணணுமா? ரிவே வெயில் தான் இருக்கு. ஸோ இருங்க, இந்த பி நைன் ஸ்கேருக்கு பதில நம்ம என்ன கன்று எடுத்துப்போம். என்ன கன்று இங்கே லூட்டில் என்ன இருந்துச்சு? பி நைன்ட்டி இருக்கா? பி நைன்ட்டியில் ஒன்றும் இல்லை, கன்றாய் பிடிச்சது. சரி அதுக்கப்புறம் என்னங்க என்ன இருக்கு? ஷார்ட் கன் எதுனா நல்ல கன்னே தர மாட்டான் அந்த கரீனா பையன். ஏங்க என்ன பி நைன்ட்டி இருக்குது எடுத்துப்போமா? யூஎம்பியே fourth level, M P forty, M டென்னு இந்த டபுள் பரல் இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த கன்னை தவிர மீதி எல்லா கன்னும் கிடைக்கும். நான் அடித்து சொல்கிறேன். என்னங்க இது? நான் எனிமி இருக்கானா? என்னடா பையா டேய் என்னடா பண்ணிக்கிற?
கமெண்ட் காய். ஸோ எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்க்க வேண்டும் என்று தாய்மன் கேட்டுக்கிறேன். இங்கே என்னடா என்னங்க என்னங்க ஒரு கன்று நான் ஒரு வாட்டி ஒரு மேட்ச்லயாச்சும் எம் டென் இந்த எம்பி பாட்டி எங்கன்னா பார்த்தேன்னா ஆப்போசிட் டீம் வச்சுன்னு வரான். இங்கே இருங்க எனிமி வேறு இருக்கான். ஸோ அந்த எனிமியை போய் முடிச்சு விட்டாதான் சரி வரும் போல். ஸோ எங்கே இருக்கான் அந்த சந்தோஷ் பையனான் தான் காமிச்சு ஏற மார்க் ரெட் கலரில். ஸோ இப்போ வந்து எங்கே காட்டுது? ஓசிக்கில் ஓசிக்கில் எடுக்க வரான் இந்த ரத்தன பையன். எப்படியோ எடுத்துட்டேன், எடுக்கல நான் எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னங்க இவன் வேற இவன் வேற எனிமி எங்கே இருக்கானே பார்த்தீங்கன்னா அந்த சத் இன்னொருத்தன் வேற கில் அடிக்க போறான் பாருங்க. இவன் இவன்கிட்ட இருந்து இப்போ ஓசிகளை நம்ம அடிக்கணும், ஓசிகள் அடிக்கிறோமா என்னன்னு பார்க்க போறோம். ஸோ எங்க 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 அவன் நாலு பேர் பார்த்துன்னா அவன் சத்துறான். ஆ ஒரு ஓசிக்கில் ஓசிக்கில் இவன் ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம கில்லு நம்ம கில்லு எடுத்துடணும். நம்மளுக்கு நம்ம கில்லு தான் முக்கியம். ஸோ மற்றவங்க கில்லு முக்கியமானு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. என்னங்க வலிக்கு வலிக்கு தான் சொல்கிறான்.
Double takedown.
இருங்க மேலே மேலே ஒருத்தன் இருக்கான், அவனை பார்த்தாச்சு. அவன் வேணாம் மீனா போகிறான். அதை பாருங்க, அது இருக்கான் அது இருக்கான். அவனுக்கு டேமேஜ் கொடுத்தான் அப்போ கொடுத்தான் டேமேஜ் மேலே அப்போ கொடுத்த டேமேஜ் அது ரைட்டு. இப்போ எனிமி எங்கே ரெண்டு கில்லு ரெண்டு கில்லு தான் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பத்து கில்லு அடிக்கலாம் நான் பிளான் போட்டு வந்தேன், பத்து கில்லுமா ஒன்றும் பண்ண முடியாது. இவனுக்கிட்டலாம் கில்லு அடிக்க முடியுமாப்பா? என்கிட்ட இருந்து ஓசிகள் தட்டுவானுங்க. ஆனால் அவனுக்கிட்ட இருந்து நான் ஓசிகள் ஒரு கில்லு தட்டிட்டா அது மிகப்பெரிய சா சாகசமாக இருக்கும் போல். சரி அதுக்கப்புறம் எங்கே எனிமி இருக்கா? நான் பீக்கில் போயிட்டு தேடுறேன். இப்போ பீக்கு எங்கே இருக்கானுங்க எனிமி? எனிமி எங்கே இருக்கானுங்க? பீக்கில் இல்லையா? பீக்கில் இருந்து தான் இப்போ வந்தோம். எனிமி எங்கன்னே தெரியல. எனிமி காட்டுதா? எனிமி காட்டுதா? யாருமெல்லாம் எனிமி காட்டலை காட்டல. ஸோ ஷார்ட் கன்னு ஸோ ஒரே இடத்துல தேடினா எங்கடா கிடைக்கும்? நீங்கள் கே உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. சரி ஒரு ஒரு லைக்கை மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். So short gun M P forty M ten double barrel மட்டும் கிடச்சிச்சுன்னா தூக்கிடுவோம். மூணு கண்ணில் எதுனா ஒன்று கிடச்சிச்சுன்னா. ஸோ மூணு கண்ணுமே ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா எதில் எடுப்பேன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்க, நான் எம்பி ஃபார்ட்டி எடுப்பேன். ஸோ இவன் வேறு நாக் பண்ணிட்டானா இல்லை இன்னும் உயிரோடு இருக்கானா? ஆ ஏ
Being hunted.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அது வேற இருக்கான், ஒருத்தன் இருக்கான் ஒருத்தன் இருக்கான்.
Triple takedown.
இவன் ஷார்ட் கன்னுனா P ninety P ninety P நைன்ட்டியோட வச்சுருக்கிறானுங்க.
Skill on cooldown.
ஏங்க இந்த மெசேஜ் வந்து ஃபோன் வேறு லேக் ஆகுது லைட்டாக. சரி ரைட்டு விடுப்பா. எனிமி எனிமி எங்கே எங்கே இவனை இவன் ஏகே வச்சிருக்கான். ஓகே ஓகே. அதுக்கப்புறம் ஷார்ட் கன் ஷார்ட் கன் இந்த ஒன் புல்லட் ஷார்ட். டேய் ஏங்க என்னங்க கன்னுலாம் எடுத்துன்னு வரானுங்க இவனுங்க? லாவணியா கோபாலுங்க. ஆஹா ஆஹா லூட்டு ஒன்றுமே சரியில்லை, ஒன்றுமே சரியில்லை லூட்டு. எனக்கு எம்பி ஃபார்ட்டி எம் டென் மூணு கண்ணில் ஒரு கன்று கூட தர மாட்டானுங்க. அந்த ஒரு கன்று இந்த பீமா சக்தி இந்த பீமா சக்தி இல்லை. ஸோ இந்த பர்முடா பர்முடா ஃபுல்லாக சுற்றி வந்தாலும் ஒன்றும் கிடைக்காது அப்படின்றீங்களா? இது அப்படிதான் என்ன கதைன்னு தெரியல. எனிமையை தேடி போய் அடிக்குமா?
அது போட்டிருக்கான். பேர் என்ன போட்டு வரானா அவன் பிரச்சனை சரிங்களா? ஸோ அவனை கூட்டு போய் அவனை அடி வாங்க வைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு தேவைப்படுவான் அவன். ஸோ நம்மள அடி வாங்க வைக்க போறானா இல்லை அவன் அடி வாங்க போறானா அதான் தெரியல எனக்கு. ஸோ பார்ப்போம் போய் இடத்துல சம்பவம் இங்க பாருங்க, சம்பவம் பெரிய சம்பவம் நடக்க போகுது. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப நடக்கிறத மட்டும் பாருங்க. அவன் அப்படியே கதறிடணும், யாரு எதிர அப்படியே பூவா கேமிங்க அச்சோ அவரா இவரான்னும். பாருங்க, எனிமி அவ்வளவுதான், காரே ஓட்ட தெரியல நீ எனிமி அவன் ஓட்டுவான். மூணு பேர் இருக்கான், மூணு பேர் இருக்கானுங்க, நாங்க ரெண்டு பேர் என்ன பண்ண முடியும்? இதுல போன் வேற லேக்கு, மூணு பேர் போன் வேற லேக்கு, போன் வேற லேக்கு, போன் வேற லேக்கு. ஆ இவனுங்கெல்லாம் எம்பி பாட்டி எப்படி கட்சிச்சுன்னே தெரியல. எயிம் அப்படியே ஏறவும் மாட்டேங்குது, இறங்க மாட்டேங்குது.
Resources here. Thanks.
So come on guys, எல்லாரும் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இருங்க இருங்க, இவனுக்கு ரிவைவ் பண்ணிட்டு இங்க வர வரான்.
Thanks.
ஆ ஏய் பின்னாடி இருந்து பின்ன ஏங்க பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து வந்து அடிக்கிறாங்க.
Help me!
என்னங்க நான் நேருக்கு நேரம் தாங்க அடிக்கிறேன். என்னங்க பாட்டு பையன். கமெண்ட் கைஸ், ஒரு லைக் பண்ணுங்க. இவனுக்கு நம்மளுக்கு ரிவைவ் பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான் போல இருக்கு. டில்லி டில்லி கதை முடிஞ்சுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாது. தலைவன் ஸ்கோப்பு தான், ஆண்டவே ஸ்கோப்பு முடிச்சிருவான் தலைவன் அங்கேயே. டில்லி முடிஞ்சா சந்தோஷம். ஆ முடிஞ்சுச்சு. நம்மள நல்ல டீமெட், என் டீமெட்லாம் ஒன்று மைனஸ் மைனஸ் ஒன்று. ஏங்க எனக்குலாம் மைனஸ் ஆகக்கூடாதுன்னு முடிவில் இருக்காங்க. ஐயோ இவனுங்க வேற கூட்டம் போய் என்னங்க பண்ணுறது, ஒண்ணுமே பண்ண முடியல. இவனுக்கு மைனஸ் ஆகுதுங்க எனக்கு. நாலு கிலோ அடிக்கிறா, எப்படிங்க மைனஸ் ஆகும்? என்னங்க இவனுங்க பாட்டு பசங்க. இந்த கரினா ஒரு பாட்டு போலங்க, வந்து மைனஸ் ஆக்கி விட்றானுங்க. சரி விடுங்க. ஸோ நைட்டு நைட்டு விளாடுவோம், நைட்டு லைவ் போடுமா? ஸோ நைட்டு லைவ் போடலாம். ஸோ இவனுங்க வந்து மைனஸ் ஆக்கி விட்டு இந்த கரினா நாலு கிலோ அடிச்சுமாங்க, ப்ளஸ் ஆகாது. நாலு கிலோ அடிச்சேங்க நான், நாலு கிலோ அடித்தேன், ப்ளஸ் ஆகலை. இது என்ன கதையாக இருக்கு? நாலு கிலோ அடிக்கிறேன். பண்டில் எது போடலான்னு சொல்லுங்கள் நீங்கள். நருட்டோ பண்டல், நருட்டோ பண்டல் ஃபுல்லாக போட்டு போங்கன்னா. ஸோ போர் அடிச்சிச்சு அந்த பண்டலை போட்டு போட்டு. ஸோ நருட்டோ போட்டு.